வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு அதிமுக இரண்டாக உடைந்தது, எடப்பாடி அதிர்ச்சி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. அதிமுக இரண்டாக துண்டாக உடைவதற்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசக்கொண்டு பேசப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையிலே அதிமுகவில் இரு கருத்துக்கள் எங்க நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிமுக என்றால் ஓபிஎஸ் அணியினர் கிடையாதுங்க. எடப்பாடி இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய அணியினர் தான், ஓகேங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? எடப்பாடி பழனிசாமியுடைய அணியிலேயே வந்து பயங்கரமான மோதல் போக்குகள் போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? எடப்பாடி பழனிசாமி அணியினருக்குள்ளேயே பயங்கரமான சண்டைகள் வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதை நம்ம நிச்சயமா வந்து எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாற்று கருத்துக்கள் இருக்க முடியாது அப்படின்னே வந்து நம்ம சொல்லிடலாம். வேலுமணி தலைமையில் ஒரு அணியும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு கிடைத்த அதிகாரப்பூர்வ தகவல்களை அப்படியே வந்து சொல்கிறோம். வேலுமணி தலைமையில் ஒரு அணி, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு அணி. இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டா உடையறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட ஒரு சில காரணங்கள் அழுத்தி வலுவாக வந்து முன்வைக்கப்படுது, ஓகேங்களா? அந்த அழுத்தி வலுவாக முன்வைக்கப்படக்கூடிய காரணங்களில் எடப்பாடி பழனிசாமியுடைய பெயர் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து இங்கே பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளில் தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக இரண்டாக உடையலாம், உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. வேலுமணி தலைமையில் ஒரு அணி உடையலாம். வேலுமணி வந்து கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தங்கமணி போன்றவர்களை எல்லாம் இழுத்து எவ்வளவு விஷயங்களை வந்து பண்ண முடியுமோ அவ்வளவு விஷயங்களை கட்டாயமாக வந்து பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம், ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க சைடு என்ன மாதிரியான அந்த அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாக உடைவதற்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக இரண்டாக வந்து உடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமான்றதையும் நம்ம தொடர்ந்து வந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இருக்கிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுக்கு பிறகு எப்பேற்பட்ட மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அதிமுகவில் நடக்கக்கூடிய திருப்பங்கள் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.